ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 41 முதல் 52 முடிய. புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 41 முதல் 52 முடிய. ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போவார்கள். இயேசுவுக்கு 12 வயதான போது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேம் சென்றனர். விழா நாட்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார். இது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. பயணிகள் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையேயும் அறிமுகமானவர்களிடையேயும் அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பிச் சென்றார்கள். 3 நாட்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டார்கள். அங்கே அவர் போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவலில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உம்மை புகழ்கின்றோம்.
இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, புனித அந்தோணியாரினுடைய அன்பு பிள்ளைகளே, பக்தர்களே, உங்கள் அனைவருக்குமே திருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். புனித அந்தோணியாரினுடைய திருவிழாவினை வெகு விமரிசையாக நீங்கள் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தருணத்திலே உங்களுக்கு திருவிழா வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் கூறிக்கொள்வதிலே நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். புனித அந்தோணியாரை பற்றி பாடாத நாவு இல்லை. புனித அந்தோணியாரை போற்றி புகழாத மக்கள் கூட்டமில்லை. அவருடைய காலடி தொடாத பக்தர்கள் இல்லை. அவருக்காக ஆலயம் எழுப்பாத இடங்கள் இல்லை. அவரிடத்திலே வேண்டாத திருத்தந்தையர்கள் இல்லை. எனவேதான் திருத்தந்தை 13ஆம் லியோ புனித அந்தோணியாரை உலகினுடைய புனிதர் என்று பிரகடனப்படுத்தினார். நற்செய்தியின் தூதுவர் என்று நம் புனிதர் அந்தோணியாரை திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார்கள். அன்புக்குரியவர்களே, தன்னுடைய கரங்களிலே குழந்தை இயேசுவை ஏந்தி கொண்டு உலகத்தினுடைய ஒளியை மீண்டுமாக உலகிற்கு அறிமுகம் செய்து வைத்த ஒரு மாபெரும் புனிதரைத்தான் இன்று விழா கொண்டாடி நாம் மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்த புனிதருடைய பெயரை தாங்காதவர்கள் இந்த உலகத்தில் இல்லை. இந்த புனிதருடைய பெயரை தாங்கி நிற்கக்கூடிய மனிதர்கள் ஏராளம் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் புனித அந்தோணியாருக்கு இவ்வளவு சிறப்பு? புனித அந்தோணியாரினுடைய பெயரை நாம் உச்சரித்து கொண்டே இருக்கிறோம். அவருடைய பெயரை தாங்கியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? அவர் பிறந்த இடத்திற்கு நாம் செல்ல வேண்டியிருக்கிறது. அவருடைய வாழ்க்கை பருவத்திலே, அதிலும் குறிப்பாக குழந்தை பருவத்திலே நடந்த சில நிகழ்வுகளை வரலாற்றினூடாக நாம் சென்று பார்க்க வேண்டிய ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் இன்றைய மைய சிந்தனையாக புனித அந்தோணியாருடைய குழந்தை பருவத்தை பற்றி சிந்திப்பதற்கான ஒரு அழைப்பை நாம் பெறுகிறோம். அன்புக்குரியவர்களே, புனித அந்தோணியார் எங்கு பிறந்தார் என்பது நம் அனைவருக்குமே தெரியும். புனித அந்தோணியார் எங்கு பிறந்தார்?
போர்ச்சுகல் நாட்டில் லிஸ்பன் நகரில் எந்த வருஷம் பிறந்தார்? 1195 ஆகஸ்ட் 15ஆம் தேதி. அன்புக்குரியவர்களே, புனித அந்தோணியார் லிஸ்பன் என்ற ஒரு மாநகரிலே பிறந்தார். போர்ச்சுகல் தேசத்தில் இருக்கக்கூடிய இந்த லிஸ்பன் மாநகரம் ஒரு பெயர் பெற்ற சிறப்புமிக்க ஒரு மாநகரமாக இருக்கிறது. ஏன் இந்த லிஸ்பன் மாநகரத்திற்கு ஒரு சிறப்பு என்று பார்க்கின்ற பொழுது, இந்த லிஸ்பன் மாநகரத்தை கடல்களினுடைய இளவரசி என்று குறிப்பிடுவார்கள். இந்த மாநகரத்திலே ஒரு துறைமுகம் அமைந்திருந்தது. அந்த துறைமுகம் புனித அந்தோணியாருடைய காலத்திற்கு முன்பாக இருந்தே எவ்வாறு செயல்பட்டு கொண்டிருந்தது என்றால், வர்த்தக மையங்களிலே ஒரு முக்கியமான தளமாக அந்த துறைமுகமானது இருந்து கொண்டிருந்தது. அந்த துறைமுகத்திலிருந்து பலர் தங்களுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த பயணங்கள் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பயணமாக, வரலாற்றிலே பேசப்படக்கூடிய ஒரு பயணமாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக சில எடுத்துக்காட்டுகளை சொல்ல வேண்டும் என்றால், வாஸ்கோட காமா கடல்வழி பயணத்தை ஆரம்பித்த பொழுது எங்கிருந்து ஆரம்பித்தார் என்றால், இந்த லிஸ்பன் துறைமுகத்திலிருந்து தான் வாஸ்கோட காமா தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறார். கடல்வழி பயணத்தை அவர் மேற்கொள்வதற்காக தேர்ந்தெடுத்த ஒரு துறைமுகமாக லிஸ்பன் துறைமுகமானது இருந்தது. அதே போலவே புனித சவேரியாராக இருந்தாலும் சரி, புனித லயோலா இஞ்ஞாசியாராக இருந்தாலும் சரி, தங்களுடைய நற்செய்தி பணியை அவர்கள் ஆற்றுவதற்காக பல்வேறு இடங்களுக்கு சென்று வருவதற்கு தேர்வு செய்த ஒரு இடமாக அந்த லிஸ்பன் மாநகரத்திலே இருந்து அந்த துறைமுகமானது இருந்தது. நற்செய்தி அறிவிப்பு பணிக்காக தங்களுடைய பயணத்தை அவர்கள் முதன் முதலாக ஆரம்பித்த ஒரு இடமும் அந்த லிஸ்பன் துறைமுகமாக இருந்தது. ஆக அன்புக்குரியவர்களே, இதன் அடிப்படையிலே அந்த லிஸ்பன் துறைமுகத்தை, அந்த இடத்தை சார்ந்த பகுதிகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு சொர்க்க பூமியாகத்தான் அந்த லிஸ்பன் மாநகரமானது விளங்கி கொண்டிருந்தது. அந்த இடத்திலே வர்த்தகம் அதிகமாக நடந்து கொண்டிருந்ததால் அந்த இடம் ஒரு சொர்க்க பூமியாக இருந்தது. அந்த சொர்க்க பூமியில்தான் புனித அந்தோணியார் 1195ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி பிறந்தார். அந்த நாளுக்கு மற்றொரு சிறப்பு உண்டு. என்ன சிறப்பு? அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு நாளாக இருந்தது. மார்ட்டினுக்கும் மேரி தெரசாவுக்கும் குழந்தையாக நம் புனிதர் அந்தோணியார் பிறந்தார்.
ஒரு பிரபு குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் பணக்கார வசதி வாய்ப்புகளை கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்த தம்பதியினருக்கு தான் நம் புனிதர் ஒரு மகனாக பிறந்தார். மிகப்பெரிய ஒரு மாளிகையில் தான் அவர் பிறக்கிறார். அன்புக்குரியவர்களே, அவர் பிறந்த 8ஆம் நாள் அவருக்கு திருமுழுக்கு கொடுத்தார்கள். புனித அந்தோணியாருக்கு 8ஆம் நாள் அவருக்கு திருமுழுக்கு கொடுக்கப்பட்ட பொழுது புனித அந்தோணியாருக்கு கொடுக்கப்பட்ட இயற்பெயர்தான் என்னது? பெர்தினாந்து என்ற இயற்பெயரை அவருக்கு கொடுத்தார்கள். அந்த பெயரினுடைய அர்த்தம் என்ன? சரியா சொல்லிட்டீங்க அப்படின்னா பங்கு தந்தை சார்பாக ஒரு பரிசு உங்களுக்கு கொடுத்துடலாம். என்ன ஃபாதர்? கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பரிசு காத்துக்கிட்டு இருக்குது. பெர்தினாந்து என்ற பெயரினுடைய அர்த்தம் என்ன? அன்பானவர்களே, பெர்தினாந்து என்ற பெயரினுடைய அர்த்தம் அமைதிக்காக துணிவுடன் போராடுபவர் என்று. அமைதிக்காக துணிவுடன் போராடுபவர் என்ற பெயரைத்தான் புனித அந்தோணியாருக்கு அவருடைய பெற்றோர்கள் கொடுத்து மகிழ்ந்தார்கள். இன்று வரை அந்த பெயர் எங்கு சாட்சியாக நிற்கிறது என்றால், புனித அந்தோணியார் திருமுழுக்கு பெற்ற அந்த திருமுழுக்கு தொட்டியின் கீழாக பெர்தினாந்து என்ற அவருடைய இயற்பெயரை எழுதி வைத்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, புனித அந்தோணியார் திருமுழுக்கு பெற்றவுடனேயே அவருடைய தாய் செய்த ஒரு செயல் என்னவென்றால், குழந்தையை கையிலே எடுத்துக்கொண்டு அந்த ஆலயத்திலிருந்த அன்னையினுடைய சுரூபத்திற்கு முன்பாக ஒரு மாசற்ற அன்னையினுடைய சுரூபமானது அங்கிருந்தது. அந்த அன்னையினுடைய சுரூபத்திற்கு முன்பாக புனித அந்தோணியாரை குழந்தையாக இருந்த அவரை கைகளிலே ஏந்தி கொண்டு அந்த தாயானவர் மாசற்ற அன்னையை பார்த்து இவ்வாறாக கூறினாராம்: அன்னையே, நீர் எவ்வாறு மாசு மறுவற்ற ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்ந்து சென்றீர்களோ, அதே போலவே இதோ என்னுடைய கையில் இருக்கக்கூடிய இந்த குழந்தை மாசு மறுவற்ற ஒரு குழந்தையாக, தூய வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு குழந்தையாக மாறட்டும் என்று சொல்லி அந்த குழந்தையை அன்னை மரியாவினுடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்தார்களாம். ஒருவேளை அந்த நிகழ்வு புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையிலே ஒரு தாக்கத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி இருக்கலாம். அந்த நிகழ்வு புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு நிகழ்வாக கூட கண்டிப்பாக இருந்திருக்கலாம். ஏனென்றால் அந்த தருணத்திலிருந்து புனித அந்தோணியார் அன்னை மரியாவின் மீது அதிக பற்று கொண்டவராக, அதிக ஆர்வம் கொண்டவராக வாழ்ந்து கொண்டிருந்தார். ஏனென்றால் அவர் முதன் முதலாக பேச துவங்கிய பொழுது உச்சரித்த முதல் பெயர் அன்னை மரியாவினுடைய பெயராகத்தான் இருந்தது. அன்புக்குரியவர்களே, அதற்கு மற்றொரு காரணமும் இருக்கிறது. என்ன என்றால், அவருடைய தாய் மேரி தெரசா அவருக்கு தாலாட்டாக பாடிய பாடலும் அன்னை மரியாவினுடைய பாடலாகத்தான் இருக்கிறது. அந்த பாடலை நான் உங்களுக்காக இந்த நேரத்திலே வாசித்து காட்டுகிறேன். ஆனால் அதற்கு முன்பாக இன்று நம்முடைய பிள்ளைகளை பாருங்கள். அதிலும் குறிப்பாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை பாருங்கள். பிள்ளை வளர்ப்பை பற்றி பேசும் பொழுது அழகாக பல பழமொழிகளை தமிழிலே சொல்லியிருக்கிறார்கள். சில பழமொழிகளை சொல்லுங்களேன் பார்ப்போம் குழந்தை வளர்ப்பை பற்றி. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும், அது கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க என்ன. அதுக்கப்புறம் வேற ஏதாவது? ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. தொட்டிலை ஆட்டுகின்ற கை தெரியாதா? தொட்டிலை ஆட்டுகின்ற கை தொல்லுலகை ஆளுகின்ற கை என்று. அதே போலவே அன்பானவர்களே, முருங்கையை உடைத்து வளர், பிள்ளையை அடித்து வளர். முருங்கையை முறித்து வளர், பிள்ளையை கிள்ளி வளர் என்று கூட சொல்லுவார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த பழமொழிகளை எல்லாம் எதற்காக நம்முடைய முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள்? ஒரு பிள்ளை ஒரு சரியான வாழ்க்கை முறையை தேர்வு செய்து வாழ வேண்டும் என்பதற்காகத்தானே நம்முடைய முன்னோர்கள் அழகான இந்த பழமொழிகளை நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் இன்று நம்முடைய பிள்ளைகள் வளர வளர எத்தகைய ஒரு மனநிலையை கொண்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு காலச்சூழலிலே நாம் இருக்கிறோம். அன்னை புனித அந்தோணியாரினுடைய அன்னை மேரி தெரசா அவருக்கு அன்னை மரியாவினுடைய பாடலை தாலாட்டு பாடலாக பாடினார்கள். ஆனால் இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் தூங்க வைக்கிறது எது? என்னது தூங்க வைக்குது? ஃபோனு. ஃபோன் இல்லாமல் ஏதாவது ஒரு பிள்ளை தூங்குதா? கண்டிப்பாக கிடையாது. அந்த பிள்ளை சாப்பிட்றதுக்கும் சரி, அந்த பிள்ளை அமைதியாக கத்தாமல் இருக்கிறதுக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காரியம் என்னது? செல்ஃபோன் தான். உண்மையிலேயே ஒரு அவல நிலையாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே. எங்களுடைய இல்லத்துக்கு சில நேரங்களில் ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு மக்கள் வருவாங்க. அப்போ வரும்போது சின்ன பிள்ளைகளெல்லாம் கூட்டு வருவாங்க. பூசை முடிஞ்ச உடனே வர எல்லாருக்குமே சாப்பாடு இருக்கும். 2 பிள்ளைகளை ஒரு மாசமாக நான் கவனிச்சுட்டு வரேன். அந்த பிள்ளைங்க கையில் என்ன இருக்கணும்? ஃபோனு இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா வேண்டாம், அப்படியே உட்கார்ந்து தான் இருப்பாங்க. பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கும் அன்புக்குரியவர்களே. ஏன் இந்த பிள்ளைகள் இப்படிப்பட்ட ஒரு மனநிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? செல்போன் இல்லாத ஒரு வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையிலே நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. எந்த காரியத்தை செய்ய வேண்டுமானாலும் கையிலே செல்போன் இருக்க வேண்டும். ஆனால் புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையிலே மேரி தெரசா அவருக்கு ஒரு வாழ்க்கை முறையை கற்றுக் கொடுத்தார். அன்னையின் மீது அதிக பற்று கொண்டிருக்க வேண்டும் என்றால் சிறு வயதிலிருந்தே அவருக்கு அந்த ஆர்வத்தை கொடுக்க வேண்டும், அவருக்கு அந்த ஒரு பக்தியை கொடுக்க வேண்டும் என்று தாலாட்டு பாடுகின்ற பொழுது கூட அன்னை மரியாவினுடைய பாடலை தாலாட்டாக பாடி கொடுத்திருக்கிறார்கள். அந்த பாடலை உங்களுக்காக நான் இதோ வாசிக்கின்றேன். ஓ மகிமை பொருந்திய ஆண்டவளே, எல்லா காலத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டவளே, மனுக்குலத்தில் தோன்றிய எல்லா பெண்களிலும் மேலானவளே, தேவாதி தேவன் தோன்றிய வாசலே, இருளை விரட்டி ஒளியை வீசிய பவழமே, ஜென்ம மாசின்றி உற்பவித்த தேவதாயே, இன்றும் அன்றும் என்றும் முற்காலத்திலும் கன்னிகையே, உடலோடும் சரீரத்தோடும் விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்ட அலங்காரியே, வானதூதர்களாலும் மனிதர்களாலும் ஸ்துதியும் வணக்கமும் உமதே. ஆமேன். இந்த பாடலைத்தான் மேரி தெரசா புனித அந்தோணியாருடைய தாயானவர் தினந்தோறும் அவருக்கு தாலாட்டு பாடலாக பாடி அன்னையினுடைய பக்தியை அவருக்கு கொடுத்திருக்கிறார். அன்னையின் மீது அவர் இறுதி நாள் வரை பற்று கொண்டு வாழ வேண்டும் என்பதை அவருக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவேதான் புனித அந்தோணியார் இறக்கின்ற தருவாயிலும் தன்னுடைய அருகாமையில் இருந்த சீடர்களை பார்த்து அன்னை மரியாளினுடைய இந்த பாடலை பாடுமாறு கேட்டுக்கொண்டார். அன்புக்குரியவர்களே, அந்த அளவிற்கு தன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்தே அன்னை மரியாவின் மீது அவர் அதிகமான ஒரு பற்றினை, ஆர்வத்தினை கொண்டு வாழ்ந்தவராக இருந்து கொண்டிருக்கிறார். இன்று நம்முடைய பிள்ளைகள் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இறை நம்பிக்கையிலும் அன்னை மரியாவின் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்றிலும் நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து வருகிறார்களா என்றால் ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இன்று நின்று கொண்டிருக்கிறது. சிந்தித்து பாருங்கள் அன்பு பெற்றோர்களே. இரண்டாவதாக புனித அந்தோணியாருடைய வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது அவர் வளர வளர இறை நம்பிக்கையிலே வேரூன்றியவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் தினம்தோறும் ஆலயத்திற்கு செல்லக்கூடிய பழக்கத்தை குழந்தை பருவத்திலிருந்தே கொண்டிருந்திருக்கிறார். அதற்கான சில உதாரணங்களும் இருக்கின்றன. ஒருமுறை புனித அந்தோணியார் ஆலயத்திற்கு சென்ற பொழுது அலகை அவரை விடாமல் துரத்தி வந்திருக்கிறது. காலை நேரத்திலே புனித அந்தோணியார் எப்படியாவது ஆலயத்திற்கு சென்று விட வேண்டும், கடவுளினுடைய தரிசனத்தை பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு அவர் ஆலயத்திற்கு சென்ற பொழுது அலகை அவரை விரட்டி வந்து தாக்கிக் கொண்டிருந்த வேளையிலே அவர் அந்த ஆலயத்திற்கு முன்பாக நின்று கொண்டு சிலுவை அடையாளத்தை வரைந்து அந்த அலகையை விரட்டியதாக ஒரு நிகழ்வை வரலாற்றிலே நாம் வாசிக்கின்றோம். சிலுவை அடையாளத்தை வரைந்து அந்த அலகையை தன்னிடத்திலிருந்தும் அந்த அலகையினுடைய சூழ்ச்சிகளிலிருந்தும் புனித அந்தோணியார் விடுவித்து கொண்டதாக நாம் பார்க்கிறோம். சிலுவை அடையாளத்தின் மீது அந்த அளவிற்கு அவர் அதீத நம்பிக்கை வைத்திருந்தார். சிலுவை அடையாளத்தின் வழியாக எத்தகைய வாழ்க்கையின் சூழலாக இருந்தாலும், சாத்தானினுடைய சூழ்ச்சியாக இருந்தாலும் அதை தகர்த்தெறிய முடியும் என்ற ஒரு நம்பிக்கை புனித அந்தோணியாருக்கு மேலோங்கி இருந்தது. அதே போலவே புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது மற்றொரு நிகழ்வையும் நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். புனித அந்தோணியார் சிறுவனாக விளையாடி கொண்டிருந்த பொழுது ஒரு எஜமானி தன்னுடைய வீட்டில் பணிபுரிந்து கொண்டிருந்த ஒரு பெண்மணியை தண்ணீர் எடுத்து வருவதற்காக அனுப்பி வைக்கிறார். அவ்வாறு அந்த பெண்மணி தண்ணீர் எடுத்து வருகின்ற பொழுது தெரியாத விதத்திலே அந்த குடமானது கீழே விழுந்து உடைந்து விடுகிறது. அந்த பெண்மணி கண்ணீர் விட்டு அழுகிறாள். என்னுடைய எஜமானி நிச்சயமாக எனக்கு தண்டனையை தருவாள், நான் வீட்டிற்கு சென்றேன் என்றால் நிச்சயம் எனக்கு தண்டனை காத்து கொண்டிருக்கிறது, நான் என்ன செய்வேன்? இந்த உடைந்த குடத்தை எடுத்துக்கொண்டு சென்றால் என்னுடைய எஜமானி என்னை வீட்டை விட்டு துரத்தி விடுவாளே என்ற ஒரு பயத்தோடு அழுது கொண்டிருந்த நேரத்திலே சிறுவனாக நின்று கொண்டிருந்த புனித அந்தோணியார் அந்த பெண்மணியிடத்திலே சென்று உடைந்து கிடக்கக்கூடிய அந்த குடத்தினுடைய பகுதிகளை எல்லாம் எடுத்து ஒட்ட வைக்கின்றார். ஒட்ட வைத்து அந்த குடத்தின் மீது சிலுவை அடையாளத்தை புனித அந்தோணியார் வரைந்த பொழுது அந்த குடமானது பழைய குடமாக எவ்வாறு இருந்ததோ அதே போலவே மீண்டுமாக மாறியது. சிலுவை அடையாளம் வரைந்து ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய அளவிற்கு புனித அந்தோணியார் சிலுவை அடையாளத்தின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார். அப்படி என்றால் வளர வளர புனித அந்தோணியார் இறை நம்பிக்கையிலே வேரூன்றியவராக வாழ்ந்திருக்கிறார். சிலுவை அடையாளத்தின் மீதும் ஆலயத்திற்கு செல்வதால் ஏற்படக்கூடிய பயன்களையும் திருவருட்சாதனங்களின் மீதும் திருப்பலியின் மீதும் புனித அந்தோணியார் அளவுக்கு அதிகமான ஒரு பற்றை வைத்திருக்கிறார். எனவேதான் அவருடைய வாழ்க்கையில் சிலுவை அடையாளம் வரைந்து கூட அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஆற்றலை புனித அந்தோணியார் பெற்றிருந்தார் என்றால் அது மிகையாகாத அன்புக்குரியவர்களே.
இன்று நம்முடைய பிள்ளைகள் வளர வளர ஆலயத்திற்கு ஏன் செல்ல வேண்டும்? ஆலயத்திற்கு செல்வதால் எனக்கு என்ன பலன் கிடைத்து விட்டது? ஆலயத்திற்கு செல்லாமல் இருக்கின்ற பொழுது கூட நான் மகிழ்ச்சியாகத்தானே இருக்கிறேன் என்று எத்தனை கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். திருவருட்சாதனத்தால் என்ன பலன் கிடைக்கிறது? ஒரு குழந்தை திருவருட்சாதனத்தை பெற்றுக்கொள்வதால் அந்த குழந்தையினுடைய வாழ்வு எவ்வாறு மாறுபடுகிறது என்று பல உண்மைகளை புரியாத பிள்ளைகளாக இன்று வரை வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறார்கள். காலையில் எழுந்து டியூஷனுக்கு செல்ல வேண்டும், இன்னும் எத்தனையோ வகுப்புகளுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிற நம்முடைய பிள்ளைகள் ஏன் ஆலயத்திற்கு வர வேண்டும் என்ற ஆசையை வளர்த்து கொள்வதற்கு மறந்து விடுகிறார்கள் என்றும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, சிலுவை அடையாளத்தினுடைய அர்த்தத்தை புனித அந்தோணியார் உணர்ந்திருந்தார். நம்முடைய பிள்ளைகள் அந்த சிலுவை அடையாளத்தினுடைய ஆழமான அர்த்தத்தை புரிந்தவர்களாக இருக்கிறார்களா? சிந்தித்து பாருங்கள். நம்முடைய முன்னோர்கள் ஆலயத்துக்கு வரும் பொழுது என்ன பண்ணுவாங்க? உள்ள வந்த உடனே முழங்கால் போட்டு சிலுவை அடையாளத்தை வரைஞ்சிட்டு தான் உள்ள போவாங்க. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அந்த சிலுவை அடையாளத்தினால் அவர்கள் பெற்றுக்கொண்ட பலனை உணர்ந்திருந்தார்கள். ஆலயத்திற்கு செல்லுகின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையிலே எத்தகைய நன்மைகளை பெற்று அனுபவித்தார்கள் என்பதை அவர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள். ஆனால் இன்று நம்முடைய பிள்ளைகள் அதையெல்லாம் மறந்தவர்களாக உலகத்தினுடைய போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது உண்மையாக இருக்கிறது. ஏன் சொல்றேன் தெரியுமா? இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் எத்தகைய நம்பிக்கையில வளர்ந்துட்டு இருக்கிறாங்க சிந்திச்சு பாருங்க. ஒரு மறைக்கல்வி வகுப்புக்கு போயிருந்தேன். அந்த மறைக்கல்வி வகுப்புல நிறைய பிள்ளைங்க உட்கார்ந்துருந்தாங்க. அந்த பிள்ளைங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் கேட்டேன். சரி, இந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்ன கேள்வினா, சிலுவை அடையாளம் வரைய தெரியுமா அப்படின்னு ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்டேன். அங்க இருந்த எல்லா பிள்ளைகளும் தெரியுமே ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், எங்க சிலுவை அடையாளத்தை வரைஞ்சு காட்டுங்களேன் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிள்ளைகளும் அழகா வரைஞ்சது. அப்போ ஒரு பிள்ளையை எழுப்பி கேட்டேன், இந்த சிலுவை அடையாளத்தினுடைய அர்த்தம் உனக்கு தெரியுமா? ஏன் இந்த சிலுவை அடையாளத்தை வரைகிறோன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அந்த பிள்ளை தெரியுமே ஃபாதர் அப்படின்னு பயம் இல்லாமல் சொல்லுச்சு. எனக்கு அதுதான் சந்தோஷமா இருந்துச்சு. பயம் இல்லாமல் அந்த பிள்ளை எனக்கு சிலுவை அடையாளத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு தெரியும்னு சொல்லுச்சு. அப்போ நான் கேட்டேன், அச்சிஷ்ட திருச்சிலுவைனா என்ன? சரியா சொல்லுச்சு. அச்சிஷ்ட திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்கிடமிருந்து அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிள்ளையை நிறுத்திட்டு கேட்டேன், சத்துருனா யாருன்னு நினைக்கிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகிட்ட கேட்டேன். சத்துருனா யாருன்னு ஒரு கேள்வி அந்த பிள்ளைகிட்ட கேட்டேன். சத்துருனா யாரு? முன்னாடி இருக்கக்கூடிய பிள்ளைங்க சொல்லுங்களேன் பார்ப்போம். சத்துருனா யாரு? சத்துருனா யாரு?
எல்லாரும் தலையை கீழே போட்டுட்டு ஆண்டவரே எப்படியாவது எங்களை காப்பாத்துன்னு சொல்லுதீங்களோ. சத்துருனா யாரு? யாரு சத்துருனா யாரு? யார் சொன்னது? யார் சொன்னா? உண்மையிலேயே அந்த பையனுக்கு நம்ம கைத்தட்டு கொடுக்கணும். ஒரு கைத்தட்டு கொடுத்துருங்களேன். உண்மையிலேயே அந்த பையனுக்கு நம்ம பாராட்டு கொடுத்துடணும். ஏன் தெரியுமா? அந்த பையன் சரியான பதிலை தான் சொல்லியிருக்கிறான், சாத்தான் அப்படின்னு. ஆனால் நான் கேள்வி கேட்ட அந்த பிள்ளை சொன்ன பதில் உண்மையிலே எனக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. சத்துருனா யாருன்னு கேட்கும் பொழுது அந்த பிள்ளை கொஞ்ச நேரம் அங்கேயும் இங்கேயும் திரும்பி பார்த்துட்டு பயத்தோட ஒரு பதிலை சொல்லிச்சு பாருங்க. சத்ருனா ஃபாதர், சத்ருனா ஃபாதர், இயேசுவுக்கு தம்பி ஃபாதர் அப்படின்னு சொல்லுச்சு. எப்படி சொல்லுச்சு? இயேசுவுக்கு தம்பின்னு சொல்லுச்சு. உண்மையிலேயே ஷாக் ஆயிடுச்சு எனக்கெல்லாம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய நம்பிக்கை வாழ்வில் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய கடமை பெற்றோர்களாகிய நம் ஒவ்வொருவருக்குமே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய முன்னோர்களிடத்திலிருந்து நாம் அவர்களின் நம்பிக்கையை பெற்றுக்கொண்டோம். இன்று நாம் ஆலயத்திற்கு வருகிறோம், ஆண்டவருக்கு முன்பாக நின்று இந்த சிலுவை அடையாளத்தை வரைகின்றோம், அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்திருக்கிறோம். கோவிலுக்கு வருவதனால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா பலன்களையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய முன்னோர்களிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட அந்த நம்பிக்கையை நம்முடைய பிள்ளைகளுக்கு கடத்தி செல்ல மறந்து விடுகிறோம். மார்ட்டினும் மேரி தெரசாவும் அந்தோணியாரினுடைய பெற்றோர்களாக இருந்து தாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த இறை நம்பிக்கையை தங்களுடைய பிள்ளைகளுக்கும் கடத்தி சென்றார்கள். புனித அந்தோணியார் தன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்தே அன்னை மரியாவின் மீதும் இறை நம்பிக்கையிலும் வளர்வதற்கு அவருடைய பெற்றோர்கள் ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருந்தார்கள். இன்று நீங்களும் நானும் பெற்றுக்கொண்ட அந்த நம்பிக்கையை நம்முடைய பிள்ளைகளுக்கு கடத்தி செல்கிறோமா? என்னுடைய பிள்ளைகள் நம்பிக்கையில் வளர்வதற்கு நான் தான் ஒரு காரணமாக இருக்க முடியும் என்று என்றைக்காவது நம்முடைய சிந்தனையில் ஒரு கேள்வியை எழுப்பி இருக்கிறோமா? இன்று என்னுடைய நம்பிக்கை வாழ்வுதான் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும். என்னுடைய பிள்ளைகள் நம்பிக்கை வாழ்விலே வளர்வதற்கும் எதிர்காலத்திலே அவர்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளிலும் அவர்கள் வெற்றி கொள்வதற்கு நான் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நம்பிக்கை தான் கை கொடுக்கும் என்பதை என்றைக்காவது நீங்கள் சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? ஆக அன்புக்குரியவர்களே, புனித அந்தோணியாரினுடைய விழாவினை இந்த நாளிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். புனித அந்தோணியார் தன்னுடைய பெற்றோர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த நம்பிக்கையில் இறுதி வரை நிலைத்திருந்தார். தன்னுடைய உயிர் மூச்சு போகின்ற வரையிலும் தான் தன்னுடைய பெற்றோர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த இறை நம்பிக்கையிலே ஆளப்பட்டவராக அவர் வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மறைந்து சென்றார்.
இன்றும் அவருடைய நம்பிக்கை வாழ்வை, அவருடைய குழந்தை பருவத்திலே அவர் கொண்டிருந்த நம்பிக்கையை நாம் எண்ணி வியக்கிறோம் என்றால் அதற்கு காரணமும் அவருடைய பெற்றோர்கள்தான். ஆக அன்புக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த நம்பிக்கையை உங்களுடைய பிள்ளைகளுக்கு விட்டு செல்லுங்கள். அவர்களும் இறை நம்பிக்கையிலும் அன்னை மரியாள் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்றிலும் வளர்ந்து நிறைவுள்ளவர்களாக, ஞானத்திலும் அறிவிலும் சிறந்தவர்களாக வளரட்டும்.